தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு இலவசங்கள் வழங்குவது ஏன், என்ன காரணத்துக்காக வழங்குறாங்க தெரிஞ்சுப்போமா? வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இலவசங்கள் எதற்காக அரசு வழங்குறாங்கன்றது நமக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும். ஆனா இந்த இலவசங்களை தவிர்த்துட்டு பல நல்ல விஷயங்களை மக்களுக்காக தொலைநோக்கு பார்வையோட அரசு செஞ்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். என்னங்க நான் சொல்றது சரிதானே? இதற்கு உதாரணமா பொங்கல் பரிசு தொகையே நம்ம எடுத்துக்கலாம். வருடா வருடம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் விதமா பொங்கல் பரிசு தமிழக அரசு சார்பில் வழங்கிட்டு வந்தாங்க. இந்த வருடம் புதுசா ஒரு விஷயத்த பண்ணாங்க. அது என்னன்னா, எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 ரொக்க பரிசுன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே கொடுக்கறதா. சோ இந்த விஷயத்தை எதிர்த்து ஒரு பொதுநல வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு விசாரிச்ச சென்னை உயர் நீதிமன்றம் அதுக்கு தடை விதிச்சாங்க. திரும்பவும் தமிழ்நாடு அரசு அப்பீல் பண்ணி வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கவங்களுக்கு மட்டுமல்ல சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரொக்க பரிசு 1000 வழங்கப்படும்னு இப்ப அறிவிச்சிருக்காங்க. இதற்கு உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் இப்ப அனுமதி வழங்கியிருக்காங்க. அனுமதி வழங்கினது இல்லாம தமிழக அரசுக்கு பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, எத்தனை காலங்களுக்கு தான் இப்படி இலவசங்களை வழங்குவீங்க? ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்க முடியும் என்ற நிலையில இருக்கவங்க நியாய விலை கடைகளில் வழங்கும் அரிசிக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயிக்காம இலவசமா அரிசியை வழங்குறீங்க. இந்த ஆண்டு பொங்கல் பரிசா 1000 ரூபாய் ஏன் கொடுத்தீங்க? அனைவருக்கும் வங்கி கணக்கு இருக்கப்ப எதுக்கு ரொக்கமா பணம் விநியோகம் செய்யறீங்க? இப்படிப்பட்ட இலவசங்கள் இன்னும் எத்தனை காலத்திற்கு அரசு வழங்கிட்டு இருக்கும்? இது போன்ற ஏகப்பட்ட கேள்விகளை நீதிபதிகள் தமிழக அரசு கிட்ட முன் வச்சிருக்காங்க. தமிழக அரசு வழங்கும் இந்த இலவசங்கள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.